வணக்கம் மக்களே. அப்பா நல்லா சளி பிடிச்சிக்கிடுச்சுங்க எனக்கும் பாப்பாக்கும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வீடு கட்ட போகிறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு. பூமி பூஜை போட்டதுக்கப்புறம் ஏன் அதை வீடியோ காட்டலை அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன் காட்டலைன்னா, எங்கள் மச்சான், சாரி, எங்கள் கொழுந்தனார், எங்கள் வீட்டுக்காருக்கு சித்தப்பா பையன்கிட்ட வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்தேன். தம்பி வந்து வீடியோ எடுக்காமல் போட்டாவே எடுத்துட்டாப்புல. அதுதான் தலை குளிச்சதுனால முடி பூரா மண்டையில் வந்து விழுகுது. சரி, எங்கள் இடத்த பார்க்கலாமா? இப்போ வந்து நாங்கள், அதாவது நம்ம காலி மனையாக போட்டால் அதில் வந்து ஏதாவது முளைக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்ன முளைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிதுக்கங்காய் இருக்குது பார்த்தீங்களா? மிதுக்க வத்தல்னு சொல்லுவீங்கள்ல, அது வந்து முளைச்சிருக்குங்க. இங்கே பாருங்க, செடியாக தெரியுதா? எனக்கு வெளிச்சமாக இருக்கும், எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாமே மிதுக்கஞ்செடி, மிதுக்கங்காய் அவ்வளோ காய் காய்ச்சி கிடக்கு. ஏதாவது காய்க்கணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. செருப்பு போட்டு போகக்கூடாது, இல்லை செருப்பு இல்லாமல் என்னால் நடக்க முடியாது. இங்கே பாருங்க, பூமி பூஜை போட்டதுங்க. 9 கல், 5 6 7 8 9 பிள்ளையார் வச்சு கும்பிட்ருக்காங்க பாருங்க. கும்பிட்டோம் அன்னைக்கு. அன்னைக்கு வீடியோ சூம் பண்ணியும் காட்ட முடியல. இன்னொரு விஷயம், பாப்பாவுக்கும் சளி, பாப்பாவை காட்டக்கூடாதுன்று தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு பாப்பா காட்ட வேண்டான்ட்டு. பிள்ளைகளுக்கும் முடியல. சுந்தருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் திருஷ்டி அப்படியே ஒரு கொப்பளை மாதிரி வந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காரு எங்கள் வீட்டுக்காரு. என்னை வீடியோ எடுத்து இங்கேயே வச்சு போடுவோம் அப்படின்ட்டு நான் இறங்கி உக்காந்துக்கிட்டேங்க. பாருங்கள், இதுதான் எங்கள் இடம். செங்கல்லாம் இருக்குது. செங்கல்லாம் பார்த்தீங்களா? இன்னொன்று வந்து இந்த பளிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த செங்கல். அது மட்டும் நாங்கள் காசு கொடுத்து வாங்கின செங்கல். இந்த செங்கல் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செங்கல் எல்லாமே எங்கள் பில்டிங்குக்குள்ளே இருந்த செங்கலுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ செங்கல், அதாவது பூமிக்குள்ளே. அந்த காலத்தில் வந்து சென்ட்ரிங் போடாமல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலம் இல்லை, அப்படியே பூமிக்குள்ளே சும்மா செங்கலை அடுக்கி அப்படியே மண் வச்சு பூசின செங்கல். அதனால் ஈஸியாக எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், சிமெண்ட் வச்சு பூசினா அந்த செங்கல் எங்களுக்கு கிடச்சிருக்குமான்னு தெரியல. மண்ணை வச்சு பூசினதுனால எங்களுக்கு இந்த செங்கல் வந்து கிடச்சிருக்கு. அது மாதிரி 3 லோடு இறக்கியிருக்கோங்க செங்கல். இது ஒரு லோடு, அந்த இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு லோடு, அந்த ஒரு வயக்காட்டுக்குள்ளே இருக்கு பாருங்க, அது ஒரு லோடு.
மோடி வீட்டுக்கு தான் வெயிட் பண்ணுறோம். அது எப்போ வருதோ ஆரம்பிச்சிடலான்ட்டு. விருந்தாடிகளாக வந்ததுனால நல்ல நாள் இருந்துச்சு, அதனால தான் பூமி பூஜை போட்டு வச்சுட்டோம். வீடு வந்து எப்போ கட்ட ஸ்டார்ட் பண்ணுவோன்னா சொல்ல முடியாது, ஒரு மாதம் ஆயிரும். அதுக்குள்ளே ரெடி பண்ணுறதெல்லாம் ரெடி பண்ணிக்கிருவோம் அப்படின்ட்டு. இது வந்து நீர்மூழ்கி மோட்ரு. நாங்கள் ஏற்கனவே இருந்த வீட்டில் இருந்தது தான் அந்த மோட்ரு. நீர்மூழ்கி மோட்ருனா தண்ணி ஃபாஸ்ட்டாக வரும், அதுதான் நீர்மூழ்கி மோட்ரு. பார்த்தீங்களா? நான்லாம் இந்த வீட்டில் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு, பழைய ஆளுகளுக்கு. இந்த பக்கம் ஒரு செவுரே உடஞ்சி போய் கிடந்துச்சுங்க. இதுதான் நாங்கள் வீடு கட்ட போகிற இடம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக சரி ஒரு வாட்டி பூமி பூஜை போட்டதுக்கப்புறம் காட்டலையில, சரி காட்டுவோன்ட்டு தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். பக்கத்தில் பாட்டு ஓடுது, அதனால் வந்து வயக்காட்டுக்குள்ளே போயிடுவோமா பார்த்துக்குங்க. இதுதான் நான் எப்பயுமே வீடியோ எடுக்கிற இடம். நல்லா இருக்கா? இந்த இடத்த விட்டு அங்கே போய் டவரும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. பாருங்க, இங்கே தாங்க ஆடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருப்பேன். ஆடெல்லாம் மேய்ப்பேன் இங்கே தான் உட்காந்து. நிறைய என்னுடைய பழைய வீடியோலாம் பாருங்கங்க, நல்லா இருக்கும். இங்கே தான் அங்கே பாருங்க, அங்கெல்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று ஒரு விஷயங்க, மோடி வீட்டுக்கு வராதுன்னு சிலர் சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கிரவுண்டு மாதிரி இருக்குது. இங்கே தாங்க வீடியோ எடுப்பேன் உட்காந்து. பாப்பா படுக்க போட்டுக்கிறோமா, நம்ம இடம் தங்கச்சி. இங்கேதான் அம்மா பிளங்கி இருக்கே, உங்கள் அண்ணைங்க விளாண்டுருக்காங்க. என்ன இங்கே பாம்பும் வரும், அதுதான் ஒரு பிரச்சனை. பாருங்க மாடெல்லாம் மெய்தா இந்த இருக்கு எங்கள் இடம். மோடி வீட்டுக்கு எலெக்ஷன் வர்றதுனால மோடி வீட்டுக்கு சேங்ஷன் பண்ணால் எங்கே திமுகவுக்கு ஓட்டு கிடைக்காதோ, ஏன் பிஜேபிக்கு எல்லோரும் போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு மத்திய சர்க்காரில் கொடுத்த பர்மிஷனை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்களாம் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யோ என்ன கலையோ, ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா உண்மையாக இருக்குமோனே தோணுதுங்க. இப்படியெல்லாம் செஞ்சால் எப்படிங்க? எத்தனை மக்கள், பாவப்பட்ட மக்கள், ஏழை மக்கள்லாம் இருக்கும். பாப்பு விழுந்துடாத. எங்களை மாதிரி மக்கள்லாம் இதை நம்பி ஒரு 3 லட்சங்கும்போது சும்மா வருதா சொல்லுங்கள்? ஏதோ ஒரு செலவுக்கு ஆகுமா ஆகாதா?
ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல கவர்மெண்ட்டு. ஏண்டி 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 தங்கச்சி, ஏண்டி தங்கச்சி. எங்கள் பாப்பா வந்து கொஞ்சம் வெயிலும் இல்லை, நிழலும் இல்லை, அப்படியே வெக்கையாக இருக்கும் பாருங்க, அப்படியே இருக்குது. மழைகளை வருமோ என்னவோ. பார்த்தீங்களாங்க, நான் விவசாயம் அந்த இங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோவில் நிறைய பேசியிருக்கேங்க. பாருங்கள் எப்படி இருக்க இடம். இப்போ பாப்பா வச்சுக்கிட்டு என்னால் வர முடியல. வெறும் ஆளாக இருந்தால் கூட நடந்து வந்து உட்காந்து வீடியோ போட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். எனக்கு சூழ்நிலைகள் எல்லாமே எனக்கு எதிராக. பாப்பு கீழே விழுந்துருவேன், எதிராக அமைஞ்சு போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இதுதாங்க எங்கள் இடம். பாட்டு வேறு ஓடுது பாருங்கள். இந்த வீடியோ எனக்கு எப்படியும் காப்பிரைட்டு வரப்போகுது பாட்டு ஓடுறதால. இங்கே இது ஒரு பிரச்சனை எனக்கு, இந்த பாட்டு ஓடுறதுக்கு முன்னே வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ போச்சு, பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு, வாயில் கையை வச்சிருச்சு. பசிக்குதடி தங்கம், உச்சா போயிருச்சு பாருங்கங்க. இப்படி நமக்கு அதில் ஒரு 3.5 லட்சம் வந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஏழைபாளைய மக்கள் வந்து பழச்சிக்கிருவாங்களா இல்லையா? இதை ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுனால இவங்களுக்கு என்ன ஆக போகுது? ஏன்னா மக்கள் வந்து பாடுற நமக்கு மோடியா வீடு கட்டி கொடுத்துட்டாரேன்ட்டு எங்கே ஓட்டு அவங்களுக்கு விழுந்துருமோன்ட்டு இப்படி ஸ்டாப் பண்ணி வைக்கிறதாக ஒரு ஊருக்குள்ளே ஒரு செய்தி உலா வருது. இது உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விஜய் என்ன தாங்க ஜெயிக்கணும். அரசியல் பற்றி நம்ம பேசக்கூடாது, இருந்தாலும் எனக்கு வந்து ஏன்னா எல்லாரும் வந்துட்டாங்க, வந்து ஒன்றும் ஆகலை. ஏன்னா இப்போ திமுக வந்ததுக்கப்புறம் நான் உண்மையை சொல்லட்டுமா, மனசு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. எனக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு பணம் 25,000 ரூபா பணம் வந்துச்சு, அரை பவுன் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, இது எல்லாமே கிடச்சிச்சுங்க. லேப்டாப் வாங்கின மொதல் செட்டு நாங்கள் தான் 2013 முடித்து லேப்டாப் வாங்கினேங்க. 2012 to 13 கல்வியாண்டு நாங்கள் தாங்க மொதல் பேஜ் லேப்டாப் வாங்கின பேஜு. இப்போ மக்கள் எத்தனை பேர் பிள்ளைங்கள்லாம் ஆசை ஆசையாக இருந்திருப்பாங்க. நிறைய திட்டங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து மாதம் ஒரு 1000 ரூபா கொடுத்ததுனால என்ன ஆக போகுது சொல்லுங்கள். டிக்கெட்டு விலை ஏற்றிட்டாங்க, அப்புறம் பஸ்ஸு இங்கிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு அங்கிட்டு ஏற்றிக்கிட்டாங்க, கரண்டு 100 யூனிட் ஃப்ரீயாக கட் பண்ணிவிட்டு அதை கூட்டிக்கிட்டாங்க, பருப்பு 100 கிராம் 10 ரூபாய்க்கு கிலோ 100 ரூபாய்க்கு விற்ற பருப்பு இன்றைக்கி 250 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. இப்படி எல்லாமே விலையேறி போச்சுங்க. ஏதாவது குறைஞ்சிருக்கா? இங்கிட்டு குறைச்சி அங்கிட்டு ஏற்றுனா என்னங்க செய்கிறது? அதெல்லாம் மத்திய சர்க்கார் ஏதாவது ஏற்றிருச்சுன்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. உண்மையிலே நான் ஒன்று சொல்லட்டுமா, நமக்கு மத்திய சர்க்காருடைய ஆட்சி நம்ம தமிழ்நாட்டில் வந்தால் மட்டும்தான் நமக்கு மத்திய சர்க்காருடைய சலுகைகள் எல்லாமே தவறாமல் கிடைக்கும் போல். நான் இதை ஒன்று தெரிஞ்சு என்னடி தங்கம் பாப்பு சிரிக்குது. மத்திய சர்க்காருடைய சலுகைகள் நமக்கு கிடைக்கும் போல், இல்லாட்டி இப்படியே தெரிய வேண்டியதுதான். விஜய் என்னை வந்தால் ஏதாவது நல்லது செய்ய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா ஆட்சியும் நம்ம பார்த்துட்டோம், விஜய் என்ன ஆட்சி பார்த்ததில்ல. அவர் சொன்ன மாதிரி அவர் ஒன்றும் மார்க்கெட்டெல்லாம் போய் ரிட்டையர் ஆகிற வயசில் இங்கே வரலைல. அவர் ஏதோ அவருக்கு என்ன சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, அவர் நினச்சா ஈஸியாக இன்னும் 2 படம் ஹீரோவாக நடிச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சுட்டு மிச்ச நாள் ரெஸ்ட் எடுக்க முடியாதா வெளிநாடுகளில் போய்? ஏதோ நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு படத்தில் மாதிரியே. ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே. எத்தனை நாளைக்கு தான் இப்படி இப்படி உதிக்குமான்ட்டு இப்படியே பார்த்துட்டு போகிறது சொல்லுங்கள். ஐயோ, இளைய தலைமுறைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். அச்சோ என் பிள்ளை பாப்பா கீழே விழுந்துருச்சு. நல்ல வேளை புல்லு தரையங்கட்டி ஒன்றும் செய்யலை. பாப்பு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பயம் இல்லை. நம்ம வளர்ந்த இடம் தாண்டி என் பிள்ளைங்களாம் எத்தனை வாட்டி விழுந்து வளர்ந்துருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னத்தையும் அமுக்கிட்டேன், என்ன தமுக்குனேன்னு தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக இந்த வீடியோவை வெற்றி பெற செய்யுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தினமும் 12 மணிக்கு ஒரு வீடியோ வரும் இனிமே. அது எதுக்குங்கிறத நாளைக்கு சொல்கிறேன். தவறாமல் 2 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் வரும், பார்த்து லைக்கை போட்டு வையுங்க. எதுக்கு ஒரு உதவியாக இருக்கும் எனக்கு. அப்புறம் இந்த ஹைப்பு பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க, அதையும் போட்டு விடுங்க. எங்கிட்டாவது நாங்கள் முன்னேறி போகிறோமே, வீடு கட்ட செலவுக்காக வேணும்ல. இந்த மாதம் என்ன வெறும் $13 தான் வந்திருக்கு. $13னா வெறும் 800 ரூவா 900 ரூபாக்குள்ளே தாங்க வரும். எப்படி குடும்பம் நடத்துறது சொல்லுங்கள். லைக்கை போட்டு விடுங்க. பாய்.